டெல்டா பகுதியை நடுங்க வைக்கும் தாதாக்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஜூவிலையும் நக்கீரன்லையும் நிறைய அது வந்து அதில் மணல்மேடு சங்கரையும் அவரோட நேரடி எதிரியான முட்டைக்கண் ரவியும் பற்றியான செய்திகள்லாம் நிறைய வந்தது. இதில் படங்கள் நல்லா மனசில் பதிஞ்ச படமாக அமைஞ்சு போச்சு மணல்மேடு சங்கர் படம். அவனும் யாரையும் வசீகரித்து இழுக்கக்கூடிய ஆளாக இருப்பான். பேச்சிலையும் அவன் காட்டுற அன்புலையும் எல்லாத்துலேயுமே நிஜமான அன்பாகவும் நடந்துக்கிடுவாங்க. ஆறு அடி உயரம் இருப்பான், நல்லா உடல்வாகு, அப்படி ஒரு வசீகரமான தோற்றம் உள்ளவன். அதிகாரிகள் எவ்வளோ பெரிய அதிகாரிகள், டிஐஜி உட்பட ரொம்ப அசால்ட் பண்ணக்கூடிய ஆளுங்க, யாருக்கும் பயப்பட மாட்டான். இந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பேர், அந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பேர் திடு திடுன்னு ஓடி வராங்க. அவர் சங்கர் வந்து ஒவ்வொருத்தனையும் அடித்து தண்ணி தொட்டிலெல்லாம் தூக்கி விடுறாப்ப சினிமா சண்டை மாதிரி.
சினிமா மாரி தான்.
ஆமாம், சினிமா மாதிரி தான் சண்டை நடந்திருக்கு.
ம்ஹ்ம்.
அடித்து தூக்கி விடுறப்ப ரெண்டு பேர் தண்ணி தொட்டிக்குள்ள விழ, ரெண்டு பேரும் அடித்து தூக்கி விட, மதுரையில நண்டு சிண்டுமா உள்ள ஆளுகள் எல்லாத்தையும் அடித்து, அதில் பெரிய ஆள்லாம் இருக்காங்க. இன்றைக்கி பெரிய தாதான்னு சொல்லக்கூடிய ஆள்லாம் அன்றைக்கி அடி வாங்கினாங்க.
ஓ!
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சிறையை சங்கரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்த மாரி தான் இருக்குது. அதிகாரிகள்கிட்ட யார் பேசினாலும் சங்கர் பேச்சு தான். கைதிகள் பேச்சு எடுத்தாலும் எல்லா கைதிகளும் சங்கரை பற்றி தான் பேச்சு. இப்படி ஒரு கைதி வந்து ஒரு சில நாட்கள்லேயே ஒட்டுமொத்த பணியாளர்களையும் ஜெயிலையும் பேசு பொருள் ஆக்குனது வந்து அப்படி ஒரு சாதனை யாருமே பண்ணலை. அப்படி ஒரு பெரிய சாப்பாட்டுக்கு அந்த பிளாக் எப்படி இருக்கும்னா, கீழே ஒரு நாலு பிளாக், மேலே ஒரு நாலு பிளாக் இருக்கும். இப்படி மதியம் ஒரு பதினொன்றரை மணி போல் சாப்பாட்டுக்கு திறந்தோன்னா கேன்னு அந்த இடம் பூரா கைதிகள்லாம் நிறைஞ்சு இருக்காங்க. திறந்து விட்டோன்னே எல்லாரும் எங்கே வருவாங்களோ அந்த மாடியில் உள்ள செல்லை தான் பார்ப்பாங்க.
எ எப்படி வராரா?
எப்படி வராங்க செல்லில் சங்கர சங்கரோட தரிசனத்துக்கு பார்க்குற மாரி பார்ப்பாங்க இவங்க பூராமே. அவர் பார்த்தனால இவங்க டாட்டா காமிக்கிறது, சிரிக்கிறது, இவங்க அங்கேருந்து பேசுறது, இப்படி ஒருத்தர் ரொம்ப ப பரவசத்தோடு பார்ப்பாங்க சங்கர். சில பேர் கோபத்தோடு பார்ப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவர் வந்து காசு கொடுக்குறது ரொம்ப தாராளமாக கொடுக்க ஆரம்பிக்குது.
ஓ! ஓகே.
இப்போ ஒரு செல்போனுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொண்டு வந்து கொடுத்தா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம்னா இவர் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுப்பாப்புல.
ம்ஹ்ம்.
அப்படி பணத்தை வாரி இறைக்க ஆரம்பிச்சிட்டார். அதனால் கைதிகள் மத்தியிலையும் காவலர்கள் மத்தியிலையும் பெரிய ஒரு கதாநாயக அந்தஸ்துக்கு சங்கர் வளர்ந்துக்கிட்டு இருந்தார்.
உங்க புத்தகத்துல நான் படிச்சு ஆச்சரியப்பட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிகாரிகளை பார்த்து அதிகாரிகளை மிரட்டுற அல்லது அதிகாரிகளை எதிர்க்கிற குற்றப்பின்னணி உள்ள ஒரு நபர்கள் வந்து உங்ககிட்ட ரொம்ப இலகுவா உரையாடுறதை வந்து நான் பார்க்க முடியுது. அது அதுல ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம்னா manalmedu shankar ஒரு ஒரு டெல்டா மாவட்டங்களில் குற்றப்பின்னணியிலேருந்து வர்றாரு, madurai சிறைக்கு வர்றாரு. எல்லா அதிகாரிகள் கூடயுமே ஒரு ஒரு விரோத போக்கில் தான் இருக்கிறாரு, அல்லது ஒரு எதிரி மனப்பான்மையில் இருக்காரு, அல்லது தன்னை தன்னை பாதுகாத்துக்காக கூட அப்படி இருக்கலாம். ஆனா உங்ககிட்ட மட்டும் ரொம்ப இலகுவா உரையாடுறாரு. manalmedu shankar பத்தி நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து தொலைதூரத்தை பார்த்த நபராக இருப்பாங்க, அல்லது அவருக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு வேடிக்கை பார்த்த நபராகவே மட்டுமே இருந்திருக்காங்க. பட் நீங்க அவர் கூட அவரோட ஐ மீன் சொல்லணும்னா அவரோட கடைசி நாள் வரைக்குமான இதுல வந்து நீங்க ஒரு விட்னஸாகவே பார்த்துருக்கீங்க இல்லையா? உங்களுக்கும் ஆஹ் மணல்மேடு சங்கருக்குமான அறிமுகம் எப்படி உருவாகுது? மணல்மேடு சங்கர் எப்படி madurai சிறைக்குள்ள வர ஆரம்பிக்கிறாரு?
மணல்மேடு சங்கர்ங்கிற சிறைவாசி சிறைக்கு வராதுக்கு முன்னாடியே ஜூவி ஜூவி நக்கீரன் மாதிரி இதழ்களில் அவர் அட்டைப்படங்களை நிறைய தடவை நான் பார்த்துருக்கிறேன்.
ஓகே.
அவரோட ஃபோட்டோவும் அவர் கொடுத்த பேட்டிகளும் இதுகளெல்லாம் இப்போ இந்த மாதிரி பத்திரிகைகளை நிறைய ஒரு கதாநாயகன் அந்தஸ்துக்கு அவர் எழுதியிருந்தாங்க.
ம்.
இன்னும் குறிப்பாக வந்து டெல்டா பகுதியை நடுங்க வைத்த குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி டெல்டா பகுதியை நடுங்க வைக்கும் தாதாக்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஜூவிலையும் நக்கீரன்லையும் நிறைய அது வந்து அதில் மணல்மேடு சங்கரையும் அவரோட நேரடி எதிரியான முட்டைக்கண் ரவியும் பற்றியான செய்திகள்லாம் நிறைய வந்தது. இதில் படங்கள் நல்லா மனசில் பதிஞ்ச படமாக அமைஞ்சு போச்சு மணல்மேடு சங்கர் படம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நான் சிறைக்குள்ளேருந்து பணி முடித்து வரும்போது பார்க்குறேன், ஒரு இடத்துல அவர் நின்று இன்னொருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறார். இவர் அவர் மணல்மேடு சங்கர் மாதிரி இருக்குன்னு காவலர்கிட்ட ஆமாம் அவர் தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி கடந்து போயிட்டேன். நான் பணி செஞ்சுக்கிட்டு இருந்த பிளாக் வந்து ஏபி செல்லுன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அதில் சிறை குற்றம் புரிந்தவர்களும் மனநோயாளிகளும் கொஞ்சம் விஐபி அந்தஸ்தில் உள்ளவங்க எல்லாமே இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி ஏபி செல்லுங்கிறது. அதில் இன்றைக்கி விசிகாவில் உள்ள ஒரு மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மாலின் மாலினும் அந்த இதுகளில் ஒரு அறையில் இருக்கிறார்.
ம். ம்.
அந்த மாலின்கிட்ட madurai யில் ஒரு முக்கியமான தாதா ஒருத்தர் மணல்மேடு சங்கரை கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்துகிறார்.
ம்.
அண்ணே இவர் தான் சங்கர், உங்கள் ஆளுண்ணே அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம். ம்.
ஒன்றா தெரியுமா அண்ணா, அண்ணா நீங்கள் எப்போ வந்தீங்கன்னு மாலின் கேட்குறாப்புல. நான் வந்து ரெண்டு நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஏன் நீங்கள் வந்தது தெரியாதானே அப்படின்னாப்புல. சொல்லுங்கண்ணே, உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் தண்டனை பிளாக்கில் உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்னாப்புல.
ம்.
சரி தேவைன்னா நான் சொல்லிவிடுறேன் அப்படின்னு சங்கர் கேட்குறாப்புல. ஒரு மூணு நாலு நாள் கழித்து சங்கர் வந்து தண்டனை பகுதிக்குள்ள ஆறாம் பிளாக் செல்லுன்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த ஆறாம் பிளாக் செல்லு வந்து ஒரு ஆறு செல்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுக்கு ஒரு காம்பவுண்டு சுவர், உள்ளுக்குள்ளே ஒரு தண்ணி தொட்டி, அதுக்குள்ளே வேறு யாரும் போயிட்டு வர முடியாது. அது அப்படியே ஒரு ஹை செக்யூரிட்டி பிளாக்காக இப்போ இருக்குது.
ஓ ஓகே
அந்த ஹை செக்யூரிட்டி பிளாக்கில் தான் இன்றைக்கி அட்டாக் பண்ணி மேல் ஆள்கள் எல்லாமே உள்ளே இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஆள்கள் எல்லாமே அங்கே வச்சுக்கிடுவாங்க. ரொம்ப பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஆள்கள் எல்லாத்தையும் அங்கே கொண்டு வந்து வச்சுருவாங்க. அப்படி அந்த இதில் வச்சுட்டாங்க. அதுக்கு ஒரு தனி கேட்டு, தனி பாராவும் போட்டுருவாங்க ஒரு காவலர். அப்படி ஒரு இடத்துல வந்து சங்கர் இருக்கிறார். சங்கர் இருந்த உடனே இந்த சங்கர் இங்கே வந்து இங்கே பூட்டியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். இந்த இதே மாலின்னு பார்க்க வராப்புல சங்கர். அப்போ அங்கே உள்ள காவலர் வாசலில் ஒரு காவலர் இருக்கிறார். வந்தோடனே இங்கெல்லாம் நிற்கக்கூடாதுன்னு அந்த காவலர் சொல்கிறாரு. மாலின் என்று சொல்கிறாப்புல, இல்லை சங்கரை ஒரு வார்த்தை பேசிட்டு போகிறேன் அப்படின்னா அந்த கதவு அந்த கேட்டில் சின்ன ஒரு ஓட்ட வழியில் சங்கர் உள்ளேருந்து மாலினை பார்த்துட்டாப்புல. பார்த்துட்டு அந்த காவலர்கிட்ட, அண்ணே திறந்து விடுங்கண்ணே, நம்ம நான் ரெண்டு நிமிஷம் பேசிட்டு அனுப்பிடுறேனே அப்படின்னு சொன்னோன்னே அவர் பேச்சை ஏதோ தட்டாமல் அந்த காவலர் திறந்து விட்டுறாரு. இப்படி தான் காவலர் சங்கருக்கு இப்போ பணிக்கு போகிறவங்க எதனாலேயோ சங்கரோட பேச்சை கட்டுப்படுத்திடுவாங்க.
ஓகே
அப்படி அந்த கேட்டை திறந்து உள்ளே போனார். உள்ளே போனோடனே இவர் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனாப்புல. பார்த்துட்டு, என்னண்ணே ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா செய்யணும்னு சொல்லி கேட்டு இப்போ நானே உங்ககிட்ட உதவி கேட்கலாம் போல இருக்குது, நீங்கள் அந்த அளவு வசதியோடு இருக்கீங்க.
ஆஹா
ஏன்னா கையில் செல்ஃபோன் வச்சு பேசிக்கிட்டு இருக்காப்புல சங்கர்.
சங்கரு.
இவர் பார்த்துட்டு செல்ஃபோனு இவரும் ப ஒளிச்சு வச்சு தான் எல்லாம் பேசுவாங்க. அது இவர் பயமெல்லாம் இப்படி, ஆனால் அந்த காவலருக்கு தெரியாமையே உள்ளே வச்சு பேசி இதெல்லாம் பார்த்தோன்னா ஐயோ என்ன இருக்கிற ஆபத்துன்னு சொல்லி மாலின் வெளியில் வந்துடுறாப்புல. இப்படி ஒரு மூணு நாளில் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சிறையை சங்கரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்த மாரி தான் இருக்குது. அதிகாரிகள்கிட்ட யார் பேசினாலும் சங்கர் பேச்சு தான், கைதிகள் பேச்சு எடுத்தாலும் எல்லா கைதிகளும் சங்கரை பற்றி தான் பேச்சு. இப்படி ஒரு கைதி வந்து ஒரு சில நாட்கள்லேயே ஒட்டுமொத்த பணியாளர்களையும் ஜெயிலையும் பேசு பொருள் ஆக்குனது வந்து அப்படி ஒரு சாதனை யாருமே பண்ணலை. அப்படி ஒரு பெரிய ஆளாகி மையப்புள்ளியாகி போனார். சிறையின் மையப்புள்ளியாக ஆகி போனால்.
இந்த விஷயங்கள் நீங்க எப்படி மானிட்டர் பண்றீங்க? உள்ள மாலின் போறாரு, அங்க வராரு, இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இல்லையா?
இது பின்னாடி மாலின் என்கிட்ட சொன்ன, நான் அங்கே தான் நான் டியூட்டி பார்க்குறேன், அங்கே தான் என்னென்ன என்கிட்ட உதவி கேட்டு வந்தாப்புல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவரை பார்க்கவே போக முடியலை, அவருக்கு தனியாக பாரா போட்டு வச்சுருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி அப்படி ஒரு செல்வாக்கானால.
ஆ ஆ ஆ ஆ
அது ஏன் இங்கே வந்தாப்புல அப்படின்னு சொன்னுன்னா, சங்கர் இங்கே கொண்டுட்டு வந்து வைக்கிறதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், அந்த பிளாக்கில் இருக்கும்போது முட்டைக்கண் ரவிக்கு வேண்டிய ஆள்கள் எல்லாமே இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் எல்லா ஜெயில்களையும் இருப்பாங்க.
காரணம் ஓகே.
முட்டைக்கண் ரவிக்கு வேண்டிய கூலிப்படைகளும் வேண்டிய ரவுடிகளும் madurai ஜெயிலில் இருப்பாங்க.
ம், ம், ம்.
அப்போ அந்தமாரி ஆள் என்ன சொல்லி விட்டாங்க அப்படின்னு சொன்னால், சங்கர் அங்கே தானே இருக்கான், அவனை ஏதாவது பண்ணிடுங்கயா அப்படின்னு சொல்லி, அப்போ ஏதாவது பண்ணிடுங்கன்னா கொலை தான், சும்மா அடிக்கிறதெல்லாம் கிடையாது.
ம், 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 ம். ம்ஹ்ம்.
முடிஞ்சால் சாத்தியமளவு சாத்துறோம் சாத்துறது அப்படின்னு சொன்னால் ஜெய் சிறை மொழியில் ஆளை காலி பண்ணுறது தான்.
காலி பண்றது. ம்ஹ்ம்.
அப்படி அவனை சாத்திடுங்க உள்ள அப்படி பண்ணி ஏதோ அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அதை பார்த்த உடனே இப்போ மாலின் கிட்ட கூப்பிட்டுட்டு வந்தா இல்லையா, மதுரையில் ஒரு தாதா, அது ஒத்தக்கடை கணேசன்பாங்க வந்து.
ம்ஹ்ம்.
அந்த ஒத்தக்கடை கணேசனும் சங்கரும் தான் பின்னாடி வந்து ஒன்றாவது நாளோ ரெண்டாவது நாளோ அந்த பிளாக்கில் பின்னாடி உள்ள தண்ணி தொட்டி பக்கம் குளிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. சங்கர் வந்து கையில் அவுத்து போட்டு ஜட்டியோட குளிக்கிறதுக்கு தயாராகிறாப்புல. ஒரு டப்பா தான் தண்ணி எடுத்து மேலே ஊற்றிருப்பாப்புல. அந்த பிளாக்குக்கு பின்பக்கம் இருந்து இந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பேர், அந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பேர் திடு திடுன்னு ஓடி வர்றாங்க. ஓடி வந்த உடனே இவர் கூட வந்திருந்த ஆள் வந்து கணேசன் வந்து எந்திரிச்சு, ஏ என்னடா என்னடா அப்படின்னு சொல்லி, நீ இப்போ கிட்ட வராடா நீ அப்படின்னு சொல்லி இவங்க விரட்டி விட்டுட்டு அடிக்கிறதுக்கு வந்த உடனே அவர் சங்கர் வந்து ஒவ்வொருத்தனையும் அடித்து தண்ணி தொட்டிலெல்லாம் தூக்கி விடுறா. அப்புறம் சினிமா சண்டை மாதிரி, ஆமாம் சினிமா மாதிரி தான் சண்டை நடந்திருக்கு.
சினிமா மாரி தான். ம்ஹ்ம்.
அடித்து தூக்கி விடுற அப்புறம் ரெண்டு பேர் தண்ணி தொட்டிக்குள்ளே விழ, ரெண்டு பேரும் அடித்து தூக்கி விட, மதுரையில் நண்டு சிண்டுமா உள்ள ஆளுகள் எல்லாத்தையும் அடித்து, அதில் பெரிய ஆள்லாம் இருக்காங்க. இன்றைக்கி பெரிய தாதான்னு சொல்லக்கூடிய ஆள்லாம் அன்றைக்கி அடி வாங்கினாங்க.
ஓ! ஆஹா.
இன்றைக்கி பெரிய தாதா அவங்க எல்லாம் கிட்ட வந்து அடி வாங்கி எல்லாத்தையும் தூக்கி விடுறாப்புல. சங்கர் இருந்துட்டு ஆதரவாக இந்த ஒத்தக்கடை கணேசன் வர்றப்ப, அண்ணா நீங்கள் பேசாமல் இருங்க நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி அடிச்சு, அதுக்குள்ளே காவலர் வந்து விசிலெல்லாம் ஊதி அவங்கள பிரித்து கொண்டு ரைட்டு இங்கே வச்சோன்னா சிக்கலாகி போகணுன்னு தான் சங்கரை கொண்டு வந்து வேறு இடத்துல கொண்டு வந்து வைப்போம்னு சொல்லி தண்டனை பகுதிக்குள்ளே ஆறாம் பிளாக் செல்லில் கொண்டு வந்து போட்டுறாங்க.
வைக்கிறாங்க.
இதில் என்ன அப்படின்னு சொன்னால் நிறைய காவலர்கள் உட்பட சங்கருக்கு உதவ ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
கைதிகளும் நிறைய பேர் உதவ ஆரம்பிச்சிட்டாங்க, காவலர்களும் நிறைய பேர் உதவ ஆரம்பிச்சிட்டாங்க.
அது ஏதோ பயத்தினாலயா? இல்ல அது மூலம் பொருளாதார ரீதியா ஏதாவது பயமுறுத்துனாங்களா?
பொருளாதார ரீதியாகவும் பயம்ங்கிறத காட்டிலும் பொருளாதார ரீதியாக ஜாதிய சப்போர்ட்டு, இந்த ஜாதி ஆதரவு அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி மதுரை ஜெயிலில் இதே மணல்மேடு சங்கருக்கு நேராக எதிரான பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரிய முக்கியமான, அதாவது மேலவளவு கொலையாளிகள் இருக்காங்க இல்லையா, மேலூர் ராமர் மாதிரி ஆளுங்க, அவங்க எல்லாமே கொஞ்சம் உள்ளே இருக்காங்க.
சப்போர்ட். ஓகே. ஆ, ஆ. ம்ஹ்ம், ம், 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 ம். இந்த ராமரு, ராமர் ராமர். ம்.
அவங்களுக்கு செல்போன் இது எல்லாமே கொடுக்கறதுக்கு சில பேர் உதவியாக இரு காவலர்களில் சில பேர் உதவியாக இருந்திருக்காங்க, கைதிகளில் சில பேர், அவங்க தான் முக்கியமான டாமினேட் ஆளாக ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க.
ஓகே. ஆ. ம்.
ஏன்னா இயல்பாக அந்த சமூகம் தான் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய அவங்களுக்கு ஆதரவான கைதிகளும் காவலர்களும் நிறைய இருப்பாங்க. அதனால செல்போனும் அவங்க வச்சிருக்க மாதிரி. இதே சூழல் சங்கர் வந்தோன்னா அவருக்கும் ஏற்படுது.
ம்ஹ்ம்.
அவருக்கும் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க ஆதரவு கொடுக்கக்கூடிய காவலர்கள் ஆதரவு கொடுக்கறது இப்படி. இன்னும் சொல்லப்போனால் இவர் வந்து காசு கொடுக்குறது ரொம்ப தாராளமாக கொடுக்க ஆரம்பிக்குது.
ஓ! ஓகே.
இப்போ ஒரு செல்போனுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொண்டு வந்து கொடுத்தா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம்னா இவர் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுப்பாப்புல.
ம்ஹ்ம்.
அப்படி பணத்தை வாரி இறைக்க ஆரம்பிச்சிட்டார்.
அதனால் கைதிகள் மத்தியிலையும் காவலர்கள் மத்தியிலையும் பெரிய ஒரு கதாநாயக அந்தஸ்துக்கு சங்கர் வளர்ந்துக்கிட்டு இருந்தார். டாக் ரவின்னு சொல்லி ஒரு இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தாதா, அவரும் ரெண்டு பேரும் தான் ரிமாண்டு ரெண்டு பிளாக்கு குவாரண்டைன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம். ஓகே. செல்லு.
அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிளாக்கில் மாடியில் பத்தாவது அறையில் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே செல்போன் அப்போ பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஒரு சில அது சங்கர் சொன்னது தான், நாங்கள்லாம் ரொம்ப ஓவராக போயிட்டோம்னே அப்படின்னு. என்ன அப்படின்னு சொன்னோன்னா, அவர் ஒரு மூலையில் பேசிகிட்டு இருப்பார், நான் ஒரு மூலையில் பேசிகிட்டு இருப்பேன். சரி சங்கர் சாப்பிடலாமான்னு அவர் ஃபோன்லேயே கேட்பார்.
<laughs>
சாப்பிட்லாமா சங்கர் அப்படின்னா, சாப்பிட சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வேற ஒரு ஏரியாவில் இருக்க மாதிரி செல்லுக்குள்ளேயே இருந்து செல் அப்படியெல்லாம் செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருந்திருக்காங்க.
வீட்ல.
இதுக்கு பாரா பார்க்குறதுக்கு கைதிகளே அங்கேருந்து யாரும் வராங்களான்னு தகவல் சொல்கிறதுக்கு வாசலை நோக்கி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே.
இப்படி ஒரு அவ எல்லாமே வந்து கைதிகளையும் எல்லாம் அவங்க பாரா போட்டு தான் செய்வாங்க.
ம்ஹ்ம்.
கிட்ட நெருங்கக்குள்ளே செல்போனை மறைச்சிக்கிடுவாங்க. அந்த ஏற்பாடோடு தான் அவங்க அந்த முன்னெச்சரிக்கையோடு தான் பிடிச்சிவாங்க. இப்படியெல்லாம் ப பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு என்ன முடிவு பண்ணுனாங்கன்னா, சிறை நிர்வாகம் எங்கே போட்டாலும் சங்கருக்கு ஆதரவான ஆள் வந்துடுறாங்க, இன்னும் கொஞ்சம் பா ஹை செக்யூரிட்டி பண்ண வேண்டியிருக்குது அப்படின்னு சொல்லி தான் ரிமாண்டு பிளாக்கில் மாடியில் செல் ரிமாண்டு செல் மாடின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பனிஷ்மெண்ட் பிளாக் மாதிரி யாருமே பார்க்க முடியாது. அதுக்கு தனி பாரா போட்டு கார்டு சிஸ்டம். கார்டு சிஸ்டம்னா ஒரு நாள் பூரா ஒரு கார்டு, அடுத்த நாள் இன்னொரு கார்டு.
ம்ஹ்ம்.
அதில் வந்து ஒரு ஏட்டு ஏட்டும் ரெண்டு காவலர்களும், அதே மாதிரி ஒரு ஏட்டும் ரெண்டு காவலர்களும் அடுத்தடுத்து இவங்களுக்குள்ளே மாற்றிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு அப்படி பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கு யாரெல்லாம் போடணும்னா கொஞ்சம் பேரை செலக்ட் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் போட்டோன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு. அதுலேயும் என்னைய தான் என்னையும் தேர்வு பண்ணுறாங்க ஒரு ஆளை. அப்போ நான் ஏட்டா இருக்கிறேன், வந்து அங்கே போகிறேன். அப்போ தான் முதல்ல நான் போகாததுக்கு முன்னாடி அவர் என்னை பற்றி கொஞ்சம் விசாரிச்சிருக்கிறார்.
ஓகே.
வந்து இவர் ஒரு கம்யூனிஸ்ட் ஆதரவாளர், கைதிகள்கிட்ட கொஞ்சம் இணக்கமாக நடந்துக்கிடுவார், ஆனால் அதேமாரி தப்பு பண்ணால் விட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஏதோ அவருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த தகவல் அடிப்படையில் போன உடனே என்கிட்ட சொல்லிட்டாப்புல, சார் உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டுட்டேன், நான் இப்போ உங்களுக்கு ஒரு சத்தியம் நான் பண்ணி கொடுக்குறேன், இந்த சத்தியத்தை மீற மாட்டேன், நீங்கள் என்னை இப்போ நம்பலாம், நம்பலைன்னா நீங்கள் வழக்கமாக யாரை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அப்படி ஹேண்டில் பண்ணிக்கோங்க, என் மேலே வார்த்தை நம்பிக்கையாக இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லிங்க, நீங்கள் டியூட்டியில் இருக்கிற வரைக்கும் நான் செல்ஃபோன் பயன்படுத்த மாட்டேன், எதுவும் நான் உங்கள் கட்டளை மீறி எதுவுமே பண்ண மாட்டேன், செல்ஃபோன் என்கிட்ட இருக்காது நீங்கள் டியூட்டியில் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொன்னேன். மற்ற விஷயத்தில் நீங்கள் எதுவுமே தலையிட வேண்டாம் அப்படின்ட்டாப்புல. உங்கள் டியூட்டியில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உருவாகாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா ரைட், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பாட்டில் டியூட்டியை பார்க்க ஆரம்பித்தேன். நான் எதுவும் சந்தேகப்படல. அதேமாரி செல்ஃபோனும் இருக்கிற மாதிரியும் தெரியலை, நல்லாவே நடந்துக்கிட்டு நான் என் பாட்டில் டியூட்டி வந்துட்டு இருந்தேன்.
இல்ல.
சாப்பாட்டுக்கு அந்த பிளாக் எப்படி இருக்கும்னா, கீழே ஒரு நாலு பிளாக், மேலே ஒரு நாலு பிளாக் இருக்கும். ஒவ்வொரு பிளாக்லேயும் நூறு நூறு பேர் அடைக்கலாம்.
ம்ஹ்ம், ம்.
அப்போ ஒரு நானூறு பேர் கணக்குக்கு அடைக்கலாம் இல்லையா?
ம்.
ஆனால் ஒரு முந்நூற்றி ஐம்பது பேருக்கு வரைக்கும் அந்த பிளாக்கில் கைதிகள் இருக்காங்க.
இருக்காங்க.
சாப்பா மூணு நேரத்துக்கும் சாப்பாட்டுக்கு திறந்து விடுவாங்க. சாப்பாட்டு முடிஞ்சோன்னா பூட்டிடுவாங்க. இதுதான் வழக்கம். இப்படி மதியம் ஒரு பதினொன்றரை மணி போல் சாப்பாட்டுக்கு திறந்தோன்னா கேன்னு அந்த இடம் பூரா கைதிகள்லாம் நிறைஞ்சு இருக்காங்க. திறந்து விட்டோன்னே எல்லாரும் எங்கே வருவாங்களோ அந்த மாடியில் உள்ள செல்லை தான் பார்ப்பாங்க.
எ எப்படி வராரா?
எப்படி வராங்க செல்லில் சங்கர சங்கரோட தரிசனத்துக்கு பார்க்குற மாரி பார்ப்பாங்க இவங்க பூராமே.
ம்.
அவர் பார்த்தனால இவங்க டாட்டா காமிக்கிறது, சிரிக்கிறது, இவங்க அங்கேருந்து பேசுகிறது, இப்படி ஒருத்தர் ரொம்ப ப பரவசத்தோடு பார்ப்பாங்க சங்கர். சில பேர் கோபத்தோடு பார்ப்பாங்க, சில பேர் பரவசத்தோட இப்படி பார்ப்பாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தடவை என்ன அப்படின்னு சொன்னால், நானும் அங்கே இப்படி பார்த்துருந்தேன். இங்கே செல்லு சங்கர் செல்லுலேருந்து கிட்ட கீழே பார்த்தா அந்த ஆள் நடமாட்டம்லாம் தெரியும். இது வந்து பெரிய ஆர்ச் ஓப்பன் கம்பி கம்பியாக இருக்கும், அங்கே வெளியில் பார்க்கலாம். கீழே இருந்து அவங்க அண்ணாந்து பார்க்கணும் அப்படி. அப்போ ஒரு நாள் சங்கர் என்கிட்ட சொல்கிறேன், அண்ணே கீழே இருக்கிறாங்க இல்லையா, இதில் ஒரு ஆள் நீங்கள் டியூட்டி முடிஞ்சு எப்போ போவீங்களோ அந்த சமயத்தில் என்கிட்ட கொண்டு வந்து செல்ஃபோனை கொண்டு வந்து கொடுப்பாப்புல, அது யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா, கண்டுபிடிங்க பார்ப்போம் அப்படிம்பாப்புல.
கண்டுபிடிக்கும்.
நான் வந்துட்டு சொன்னேன், காசு கொடுத்தா எதையும் செய்கிறதுக்கு தான் இங்கே தயாராக இருக்காங்க எல்லாரும். நீங்கள் கொடுக்குற காசுக்கு இதில் எந்த எல்லா நாயும் தான் காசை கொடுத்துட்டு எதையும் செய்ய, அதுக்கு எந்த நாயும் நான் எங்கிட்ட சொல்ல அப்படின்னு சொன்னோன்னா அங்கே ஓரத்தில் டியூட்டியில் இருந்த காவலர் முகம் சரி. அப்போ இருந்துட்டு அவன் சொல்கிறார், நீங்கள் அங்கேருந்து டியூட்டிக்கு வரதா தெரிஞ்சதுனால அவ்வளோ தூரத்துலேருந்து வரும்போது தெரிஞ்சிடும், என்கிட்ட இருந்து செல்ஃபோன் போயிடும்.
தெரிஞ்சிரும்.
நீங்கள் இங்கேருந்து போனதுக்கப்புறம் இந்த கேட்டை கடந்ததுக்கப்புறம் என் செல்ஃபோன் என்கிட்ட வந்துடும் அப்படின்னு சொல்லுவான். இருக்கோம் நாங்கள்
இந்த மரியாதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு உங்க உங்கள் வேலை மேல அ உங்க தனிப்பட்ட நபர் மீது வைக்கிற ஒரு மரியாதை ஒரு இது இருக்கு இல்லையா?
இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னோன்னா, நான் இப்போ அவன் மேலே அவன் ஒரு முக்கியமான தாதாங்கிறது தெரியும், அவனுக்குரிய மரியாதையோ அவனுக்கு எப்படி நடத்தணுங்கிறத நம்ம ஒரு கணக்கில் வச்சுருக்கோம். அவன்கிட்ட அத்துமீறாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு.
ம், ம்.
அதே சமயத்தில் அவன்கிட்ட காசு இது நம்ம எதிர்பார்க்கறது கிடையாது. அபரிதமான காசோ அது எதுவுமே நம்ம எதிர்பார்க்கறது இல்லை. எங்கள் காவலர்கள் நூறு இரநூறு கொடுத்தா கூட செய்கிற இடத்துல இவங்க ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும்போது அவன் உள்ளபடியே யாராக இருந்தாலும் அவன் இதுக்கு அடி பண்ணி ஆரம்பிச்சிட்டேன். அவனும் யாரையும் வசீகரித்து இழுக்கக்கூடிய ஆளாக இருப்பான். பேச்சிலையும் அவன் காட்டுற அன்புலையும் எல்லாத்துலேயுமே நிஜமான அன்பாகவும் நடந்துக்கிடுவாங்க. ஆறு அடி உயரம் இருப்பான், நல்லா உடல்வாகு, அப்படி ஒரு வசீகரமான தோற்றம் உள்ளவன். வந்து நம்மளை அதிகாரிகளை எவ்வளோ பெரிய அதிகாரிகள் டிஐஜி உட்பட ரொம்ப அசால்ட் பண்ணக்கூடிய ஆளுங்க, யாருக்கும் பயப்பட மாட்டான்.
ஓ!
அப்படி ஆள் வந்து நம்மக்கிட்ட இப்படி சொல்கிறாப்புல, நம்மளும் செல்ஃபோன் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அவன் பேச்சை நம்பக்கூடாது, நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கும்.
ஆ. ம்.
ஆனால் அந்த மாதிரி இல்லை.
இல்ல.
அப்படி ஒரு கட்டத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு அதிகாரி வந்து ஒரு பெரிய அதிகாரி அவர், இன்னும் சொல்ல போனால் அந்த அதிகாரி தான் மணல்மேடு சங்கர் மரணத்துக்கு கூட ஒரு முக்கியமான காரணமாக எப்படியோ காரணமாகிறார், முக்கியமான காரணமாக இருக்கிறார்.
ஓ! ஓஹோ! ஓகே. ஓகே.
அந்த அதிகாரி வந்து பாரா புக்கில் இப்படி தான் எழுதணும்னு சொல்லி ஒரு கிரீன் இங்கில் எழுதி அனுப்புகிறாரு எங்கள் இன்சார்ஜ் ஆஃபீஸர்கிட்ட.
ம்ஹ்ம்.
நாங்கள் பொதுவாக பாராவில் எப்படி எழுதுவோம் அப்படின்னு சொன்னால், இந்த பாரா பொறுப்பை எங்கள் வசம் ஒப்புக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட இருந்து டியூட்டி தான் எங்கள் வசம் ஒப்புக்கொண்டோம்னு பொதுவாக எழுதிடுவோம்.
ம். டியூட்டி.
இவர் என்ன எழுதணும் அப்படின்னு எழுதி அனுப்புகிறாருன்னா, விசாரணை தொகுதி இரண்டில் பூட்டப்பட்டிருக்கும் manalmedu shankar என்கிற சிறைவாசி நன்கு திரேக பரிசோதனை செய்து அவருடைய அறைகளையும் சோதனை செய்து பாரா பொறுப்பை எங்கள் வசம் ஒப்புக்கொண்டோம். அவர் செல்போன் வைத்திருந்தாலோ செல்போன் வைத்திருந்ததாக பின்னால் தெரிய வந்தாலோ நாங்களே அதற்கு பொறுப்பாவோம் அப்படின்னு எழுதி கையெழுத்து போடுவோம். இப்படி தான் பாரா மாற்றணும்னு சொல்லி எழுதி அனுப்புகிறார். அப்போ அந்த அதிகாரிகிட்ட வந்து சொன்ன வந்து கேட்ட இளம் அதிகாரிகிட்ட சொன்னால், இப்படியெல்லாம் எழுத முடியாதுங்க, ரொட்டீனாக நாங்கள் எழுதுவோம் அது அப்படின்னு. அவர்கிட்ட இதை எப்படி தம்பி நான் சொல்கிறது அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் அப்படியெல்லாம் எழுத முடியாது, நான் வேணா நானே வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் போய் அந்த அதிகாரிகிட்ட சொல்கிறேன். அந்த அதிகாரி என்ன சொல்கிறாரு, நீங்கள் தானே பாரா, நீங்கள் தானே பொறுப்பு அப்படின்னு. நான் தான் சார் பாரா, நான் தான் பொறுப்பு. அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா நீங்கள் எங்களுக்கு மெமோ கொடுக்க போகிறீங்க, அதுக்கு நாங்கள் பதில் கொடுக்க போகிறோம், நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், அது ரொட்டீன். ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு எந்த வாய்ப்பும் இல்லைன்னா நானே முழு பொறுப்பாவேன்னா அதுக்கு எதுக்கு அப்படி அப்படின்னு. நீங்கள் பார்க்குற இடத்துல நீங்கள் தானே பொறுப்பாகணும். அப்போ தான் ஒரு விஷயத்தை, முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதே ஆறாம் பிளாக் செல்லில் manalmedu shankar இருக்கும்போது செல்ஃபோன் வச்சுருக்கிறதாக தெரிய வருது. உங்கள் தலைமையில் எல்லாருமே உள்ளே போகிறோம். போனோன்னே என்கிட்ட செல்ஃபோன் இருக்குது, யாராவது உள்ளே வந்து சர்ச் பண்ணி எடுக்கிறேன்னா எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சவால் விடுறாப்புல.
ம். ம்ஹ்ம்.
உங்ககிட்ட துப்பாக்கி இருக்குது, எந்த அதிகாரியும் கையில் துப்பாக்கி வச்சுட்டுலாம் நீங்கள் துப்பாக்கி லைசன்ஸோடு இருக்கிறாரு, நீங்கள் துப்பாக்கி வச்சு வச்சுருக்கீங்க, கை துப்பாக்கி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு அதிரடி காவலர்களும் கூட இருக்கிறாங்க, உள்ளே வந்து முடிஞ்சால் எடுத்துக்கிறேன், நான் சாகுறதுக்கு தயாராக இருக்கேன், வந்து சோதனை பண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்னு அவன் சவால் விட்டான். யாரும் உள்ளே நுழைஞ்சு எடுக்க முடியலையில்ல. அப்படி ஒரு சூழ்நிலை சாதாரண ரெண்டாம் நிலை காவலராக என்னைய போய் நீங்கள் வந்து எடுக்க சொன்னீங்கன்னா எப்படி?
அப்படின்னு. நீ ஏன் நீங்களும் காவலில் தானே அன்னைக்கு இருந்தீங்க, எடுத்திருக்கேன், நீங்கள் உங்கள் கண்ணசைவு கொடுத்துருக்க வேண்டியதானே, உங்கள்கிட்ட இருந்து ஒரு சிக்னலும் வரலையே, அப்புறம் நாங்கள் என்ன செய்ய முடியும்? இப்போ நாங்கள் தான் பொறுப்பாகணும்னா அதுக்கெல்லாம் நாங்கள் கையெழுத்து போட முடியாது சார் அப்படின்னு இந்த மாதிரிலாம் பேசுகிறேன் இல்லையா, இதுதான் சங்கருக்கு பிடிக்கும்.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
இவர் பெரிய அதிகாரிகளுக்கு கூட சவால் விடக்கூடிய ஆள் அப்படின்னு.
ஆ, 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 ஆ.
நீங்கள் எங்களை நீங்கள் சவால் விட்டால் நாங்கள் உயிரை பணையம் வச்சு கூட நாங்கள் எடு எடுத்துக்கிடுவோம்.
புரியுது.
ஆனால் நீங்கள் பின்வாங்கிட்டு எங்களை வந்து நீங்களே பொறுப்பாகணும்னு சொன்னால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல அப்படின்னு நான் வாக்குவாதம் பண்ணுறேன். இதெல்லாமே எங்கள் பணியாளர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பின்னாடி சங்கருக்கும் அந்த செய்தி போயிடுச்சு. இப்படி போனோன்னா நான் சங்கர்கிட்ட பேசும்போது கேட்குறேன், என்ன சங்கர் இந்த மாதிரிலாம் இப்படி இருக்கீங்க, உங்களோட நடவடிக்கைகள்லாம் ரொம்ப பயங்கரமாக போய்கிட்டு இருக்குதே அப்படின்னு. ஆமாம், இல்லைன்னா நாங்கள் ஜீவிக்க முடியாது அப்படின்னு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சங்கர் உள்ளே இருக்கும்போது ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது.
ம்.
அதாவது என்ன அப்படின்னு சொன்னால்,